إن الحمد لله نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அன்பான சகோதரர்களே, இன்றைய வாராந்திர சொற்பொழிவில் நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு மண்ணறை வாழ்க்கை என்ற தலைப்பில் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், மின்ஹா ஹலக்னாக்கும் வ ஃபீஹா நுயீதுக்கும் வ மின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்தம் உஹ்ரா. இந்த பூமியிலிருந்தே நாம் உங்களை படைத்தோம், அதனுள்ளே மீண்டும் உங்களை திரும்ப கொண்டு வருவோம், மீண்டும் அதிலிருந்தே நாம் உங்களை எழுப்புவோம். அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை மண்ணிலிருந்தே படைத்தான். பிறகு நாம் மரணத்துக்கு பிறகு இந்த மண்ணுக்குள் நாம் கொண்டு செல்லப்படுகிறோம், பிறகு மண்ணிலிருந்தே மீண்டும் எழுப்பப்படுவோம். அப்போ இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு வரக்கூடிய அந்த மண்ணறை வாழ்க்கையானது நமக்கு எப்படிப்பட்டதாக இருக்கும், நல்லோர்களுடைய நிலை எப்படிப்பட்டதாக இருக்கும், தீயோர்களுடைய நிலை எப்படிப்பட்டதாக இருக்கும், இதை நாம் தெரிந்துதான் ஆக வேண்டும். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் பகல் பொழுதில் சூரியன் சுட்டரிக்கக்கூடிய அந்த உச்சி வெயிலில் வெளியே வந்து நின்று கொண்டு கூர்மையாக கவனித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு சப்தத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். கேட்டுவிட்டு கூறினார்கள், இந்த சப்தம் என்ன சப்தம் தெரியுமா? மண்ணறையில் யூதர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள், அவருடைய அலறல் சத்தம் தான் இது என்று கூறினார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கபருடைய வேதனையை விட்டும் நீங்கள் பாதுகாப்பு தேடிக் கொள்ளுங்கள்.
நான் பார்ப்பதை நீங்கள் பார்த்தால், எனக்கு காட்டப்படக்கூடிய காட்சிகள் உங்களுக்கு காட்டப்பட்டால் நீங்கள் குறைவாக சிரிப்பீர்கள், அதிகமாக அழுவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் ஒவ்வொரு நாளும் இந்த மண்ணறையானது 4 விஷயங்களை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருக்கிறது. நான் பயணிகளின் தங்குமிடமாக இருக்கிறேன், நான் தனிமையின் வீடாக இருக்கிறேன், நான் மண்ணாலான வீடாக இருக்கிறேன், நான் புழு பூச்சிகளுடன் இருக்கக்கூடிய வீடாக இருக்கிறேன் என்று இந்த மண்ணறை அறிவித்துக் கொண்டிருக்கிறது. இது தனிமையின் வீடு. நாமெல்லாம் சொந்த பந்தங்களுடன், உறவுகளுடன், நண்பர்களுடன் சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த பூமியில். நாம் இறந்து விட்டால் நம்மை கொண்டு போய் மண்ணறையில் கொண்டு போய் வைக்கிறார்கள். அந்த மண்ணறை தான் நம்முடைய அடுத்த வீடாக இருக்கிறது. அந்த மண்ணறையில் இது போன்று அந்த மண்ணறைக்கு உள்ளே ஏசி வைக்கப்பட்டிருக்காது, அங்கு குழு குழுவன பட்டு மெத்தை இருக்காது, சுற்றிலும் மண்ணு, நம்மை சுற்றிலும் மண்ணால் நிரப்பப்பட்ட ஒரு வீடு அது. அந்த மண்ணறைக்குள் நாம் வைக்கப்பட்டால், நாம் வைக்கப்பட்ட நாளிலிருந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள் நம்முடைய வயிறு வெடித்து விடும். வயிறு வெடித்து விட்டால் அதிலிருந்து புழு பூச்சிகள், அந்த மண்ணுக்குள் இருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய புழு பூச்சிகள் நம்முடைய உடலை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிக்கும். இந்த உலகத்துல நாம் எப்படி எப்படி இல்லாம வாழ்ந்திருப்போம். ஒரு எறும்பு மேலே ஏறினால் அதை தட்டி விடுவதற்கு நமக்கு உணர்வு இருக்கிறது. ஆனால் அந்த கபரில் வரக்கூடிய அந்த நிலையை நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். எத்தனை மனிதர்களை இந்த மண் உள்ளே வாங்கி இருக்கிறது. அந்த மனிதர்கள் எல்லாம் எங்கே சென்றார்கள்? அவர்களுடைய சதை எங்கே? அவர்களுடைய எலும்புகள் எங்கே? சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்தனை கோடி மக்களை இந்த வண்ணாரப்பேட்டை கபர்ஸ்தான்ல கொண்டே அடக்கியிருப்போம். இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் கொண்டு போய் அடக்குறோம். அது என்ன அவ்வளவு பெரிய விசாலமான கிரவுண்ட்? அது நிச்சயமா கிடையாது. ஒரு சின்ன அந்த கபர்ஸ்தான்ல அத்தனை பேரையும் கொண்டு அடக்குறோம். அத்தனை பேருடைய உடல்களையும் அது உள்ளே வாங்கி கொண்டு செரித்து ஏப்பம் விட்டு திரும்பவும் ஆட்களை உள்ளே இழுக்குது. அப்ப நாமளும் அந்த மண்ணறைக்கு தானே போறோம். அப்ப நம்முடைய நிலையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப இந்த மண்ணறையானது சொல்லிக் கொண்டிருக்கிறது, நான் மண்ணால் ஆன வீடு, நான் தனிமையின் வீடு, நான் பயணிகளின் தங்குமிடமாக இருக்கிறேன்.
நான் புழு பூச்சிகள் நிறைந்த வீடு என்று இந்த மண்ணறை அறிவித்துக் கொண்டிருக்கிறது. நாம் ஒரு பயணிகள் தான். இந்த உலகத்துக்கு பிறகு மண்ணறை வாழ்க்கையில் ஒரு பயணியாக இருக்கிறோம். பிறகு மறுமை மஹ்ஷர்ல கொண்டு போய் நிறுத்தப்படக்கூடிய நேரம் வருகிறது. பிறகு நாம் சொர்க்கமோ நரகமோ செல்கிறோம். அது வரைக்கும் நம்முடைய பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்ப அந்த மண்ணறை சொல்கிறது, நான் பயணிகளின் தங்குமிடமாக இருக்கிறேன் என்று. மேலும் அந்த இறை நிராகரிப்பாளர்கள் அந்த கபருக்கு கொண்டு வரப்படக்கூடிய அந்த வேளையில் அந்த மண்ணறையானது அந்த மனிதனை பார்த்து கூறுகிறது. என்ன சொல்லுகிறான் தெரியுமா? அந்த மண்ணறையானது சொல்லுகிறதாம், நீ உன்னுடைய வரவேற்பு உனக்கு எந்த விதமான வரவேற்பும் இல்லாமல் போகட்டும், நீ என்னுடைய கபருக்கு என்னுடைய இடத்துக்கு வந்திருக்கிறாய், என்னுடைய முதுகில் நடந்தவர்களில் நீதான் எனக்கு பிடிக்காத மோசமானவன், இன்று என்னிடம் நீ வந்திருக்கிறாய், நான் உன்னை எப்படி கவனித்துக் கொள்கிறேன் என்று பார் என்று அந்த மண்ணறையானது அந்த இறை நிராகரிப்பாளனை, அல்லாஹ்வை மறுத்தவனை அந்த மண்ணறை அழைக்கிறது. அவன் கபருக்குள் வைக்கப்பட்ட உடனேயே அந்த கபரானது அவனை நெருக்குகிறது. எந்த அளவிற்கென்றால் அவனுடைய விலா எலும்புகள் ஒன்றோடு ஒன்றாக பின்னிக் கொள்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய விரல்களை இப்படி காட்டுகிறார்கள், ஒன்றோடு ஒன்றாக கோர்த்து காட்டுகிறார்கள். இப்படி அவனுடைய விலா எலும்புகள் ஒன்றோடு ஒன்றாக பின்னிக் கொள்ளும் அந்த அளவிற்கு அந்த மண்ணறையானது அவனுடைய இடுப்பு எலும்புகளை ஒடித்து அவனுடைய விலா எலும்புகளை ஒன்றோடு ஒன்றாக பின்னச் செய்கிறது. பிறகு அந்த இறை நிராகரிப்பாளனை அடிப்பதற்காக வானவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். அவர்களுடைய கைகளில் மிக கொடூரமான ஆயுதம் சம்மட்டிகளோடு வருகிறார்கள். அந்த சம்மட்டியை கொண்டு அவன் மீது ஓங்கி அடிக்கிறார்கள். அவன் பூமிக்கு உள்ளே இழுக்கப்படுகிறான், மீண்டும் மேலே கொண்டு வரப்படுகிறான், மீண்டும் அடிக்கப்படுகிறான். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி கூறிவிட்டு சொன்னார்கள், அவனுடைய அலறலை, அவனுடைய கூப்பாடை மனிதர்கள் ஜின்களை தவிர மற்ற எல்லா உயிர் ஜீவராசிகளும் கேட்டுக் கொண்டிருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப அப்படிப்பட்ட வேதனை ஒரு இறை நிராகரிப்பாளருக்கு அங்கே காத்துக் கொண்டிருக்கிறது. அவன் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். நாளை மறுமையில் அவன் எழுப்பப்படக்கூடிய நாள் வரை இப்படிப்பட்ட துன்பத்தை அவன் அனுபவித்துக் கொண்டிருப்பான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அவனுடைய கால் பகுதியிலும் அவனுடைய தலை பகுதியிலும் விஷம் அதிகமாக ஏற்றப்பட்ட கருநாகங்கள் அவன் மீது சாட்டப்படும்.
அந்த கருநாகங்கள் அதனுடைய விஷத்தன்மை எப்படிப்பட்டது தெரியுமா? அது பூமிக்கு மேலே வந்து இந்த பூமியின் நிலப்பரப்பில் ஒரு கொத்து கொத்தினால் அந்த பூமி வறண்ட நிலமாக மாறிவிடும். அதில் மீண்டும் எந்த ஒரு தாவரங்களும் வளராது. அந்த அளவிற்கு அந்த பூமியையே விஷத்தன்மையாக மாற்றிவிடக்கூடிய தன்மை படைத்தது அந்த கருநாகத்துடைய விஷம். அப்படிப்பட்ட விஷத்தை அவன் மீது சாட்டப்படும், விஷ பாம்புகள் சாட்டப்படும். அவனை அந்த பாம்புகள் சித்திரவதை செய்து கொண்டே இருக்கும். இப்படி அந்த இறை நிராகரிப்பாளர்களுக்கு கடுமையான வேதனைகள் அங்கு கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது என்று நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த உலக வாழ்க்கை என்பது நமக்கு ஒரு சோதனையாக தரப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டோம், மறுமை நாளை நம்புகிறோம் என்றால் அதற்காக பாடுபட வேண்டும், அதற்காக நன்மைகளை செய்ய வேண்டும். அப்படி நாம் தவற விட்டு விட்டால் நிச்சயமாக நஷ்டவாளிகளாகவே நாம் ஆகிவிடுவோம். நபித்தோழர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நரகத்தை பற்றி பேசப்பட்டால் கூட அவ்வளவு கவலைப்பட மாட்டார்கள். மஹ்ஷரை பற்றி சொல்லப்பட்டால் கூட அவ்வளவு கவலைப்பட மாட்டார்கள். ஆனால் கபர்ஸ்தானுக்கு அவங்க வந்துட்டாங்கன்னு சொன்னா, மண்ணறைகள் நிறைந்த அந்த பகுதிக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னா, தன்னுடைய தாடி நனையக்கூடிய அளவிற்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுகுவார்கள். அவரிடம் கேட்கப்பட்டது, நீங்கள் மறுமையை பற்றி பேசப்படும் போது கூட இவ்வளவு அழுததை நாங்கள் கண்டதில்லை, ஆனால் இந்த மையவாடிக்கு வந்துவிட்டால் நீங்கள் இப்படி அழுவதற்கு காரணம் என்ன? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், மறுமையின் முதல் தங்குமிடம் இந்த மண்ணறையாக இருக்கிறது. இந்த மண்ணறையில் ஒருவன் வெற்றி பெற்று விட்டால் மறுமையிலும் வெற்றி பெற்று விடுவான். இந்த மண்ணறையில் தோல்வி அடைந்து விட்டால் அவன் மறுமையிலும் நஷ்டமடைந்து விடுவான். ஆகவே என்னுடைய இந்த முதல் தங்குமிடம் வெற்றி அடையக்கூடியதாக இருக்க வேண்டுமே என்று நான் கவலைப்பட்டு அழுது கொண்டிருக்கிறேன் என்று உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவார்கள். இந்த மண்ணறையானது எவரையும் விட்டுவிடாது. எந்த அளவு மண்ணறையானது ஒவ்வொரு மனிதனையும் நெருக்குகிறது என்றால், சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறந்த போது அந்த சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கபரில் வைக்கப்படுகிறார்கள். வைக்கப்பட்ட உடனே நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப்ஹானல்லாஹ் என்று 3 முறை கூறினார்கள். பிறகு சிறிது நேரம் கழித்து அல்லாஹு அக்பர் என்று 3 முறை கூறினார்கள். இதை பற்றி நபித்தோழர்கள் கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன்னரினுடைய நெருக்கம் ஒரு மனிதருக்கு இருக்கவே கூடாது என்றால் இந்த சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மன்னரையினுடைய நெருக்கம் இல்லாமல் இருந்திருக்க வேண்டும். ஆனால் இந்த மண்ணறையானது என்னுடைய சஅதை நெருக்கி கொண்டு வந்தது. நான் பயந்தேன். அப்போது நான் அல்லாஹ்விடம் துஆ செய்தேன். அதனால் அல்லாஹுவே சுப்ஹான் அல்லாஹ் என்று அவனை புகழ்ந்து கொண்டே இருந்தேன். அந்த வேதனை நீக்கப்படும் வரை அந்த மண்ணறையானது நெருங்கி வந்து அவரை கட்டி அணைப்பது போல அவரை தொட்டுவிட்டு மீண்டும் விசாலமாக அவருக்கு விரிந்து கொடுத்தது. அதோடு நான் அல்லாஹ் அக்பர் என்று அல்லாஹுவை புகழ்ந்தேன் என்று நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த நல்லோர்கள் அடக்கப்பட்டால் அப்படித்தான் இந்த மண்ணறையானது ஒரு நெருக்கு நெருங்கிவிட்டு அவர்களுக்காக கண்ணுக்கு எட்டிய தூரம் அப்படியே விசாலமாக விரிந்து விடுகிறது. சொர்க்கத்தினுடைய கதவுகள் ஒன்று துறந்து வைக்கப்படுகிறது. அதிலிருந்து தென்றல் காற்று அனுப்பப்படுகிறது இந்த மண்ணறையை நோக்கி. அவர்களுக்கு அங்கு ஒளியின் பிரகாசம் ஏற்படுத்தப்படுகிறது. அப்படிப்பட்ட நிலையில் அவர்கள் நிம்மதி பெற்றவர்களாக, அமைதி பெற்றவர்களாக, சந்தோஷமான நிலையில் அந்த மண்ணறை வாசிகள் அமைதியாக நிம்மதியாக இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு மனிதன் இறந்த பின்பும் அவனோடு மூன்று விஷயங்கள் பின்தொடர்ந்து செல்கின்றன. அதில் இரண்டு விஷயங்கள் இந்த உலகத்திலேயே தங்கிவிடுகிறது. ஒன்று மட்டும் அவனை பின்தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கிறது. இதை விளக்கி சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதாவது அவனுடைய உறவினர்கள், அவனுடைய செல்வம், அவனுடைய அமல்கள், இம்மூன்றும் அந்த மனிதனோடு, அந்த இறந்துவிட்ட மனிதனோடு பின்தொடர்ந்து செல்கிறது. அவனுடைய உறவினர்கள் திரும்ப வந்து விடுகிறார்கள். அதே போல அவனுடைய செல்வமும் திரும்ப வந்து விடுகிறது. அவனுடைய அமல்கள் மட்டும் அவனோடு தங்கி விடுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் கபரில் வைக்கப்பட்டால், வைக்கப்பட்டு மண்ணறை மூடப்பட்டு அந்த இடத்திலிருந்து மக்கள் விலகி செல்வதை அந்த கபரில் உள்ள அந்த மனிதனுக்கு எடுத்து காட்டப்படும். அவன் அந்த மனிதர்களுடைய காலடி ஓசையை கேட்பான். என்னுடைய உறவுகள் என்னை விட்டு பிரிந்து செல்கிறார்கள், என்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் பிரிந்து செல்கிறார்கள், நான் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளேன், நான் தனியாக இன்று நான் தங்க வைத்துக்கப்பட்டுள்ளேன் என்பதை உணர்வான். பிறகு அவனுக்கு கேள்வி கணக்கு கேட்கப்பட்டு பிறகு அவனை அப்படியே விட்டுவிட்டு சென்று விடுவார்கள் வானவர்கள். அவன் இறை நிராகரிப்பாளனாக இருந்திருந்தால் அல்லது தீமைகள் செய்யக்கூடியவனாக இருந்திருந்தால் அவனிடம் கருத்த உருவத்தில், அருவருப்பான தோற்றத்தில், துர்வாடையோடு ஒரு மனிதன் வருவான்.
அப்படி வரும்போது அந்த மண்ணறையில் இருக்கக்கூடிய மண்ணறை வாசி கேட்பான், நீ யார்? உன்னை பார்த்தாலேயே அருவருப்பாக இருக்கிறது, துர்வாடை மிக்க கேவலமான மனிதனாக நீ இருக்கிறாய், எதற்காக என்னுடைய இடத்திற்கு வந்தாய் என்று கேட்பான். அப்போது அந்த மனிதன் சொல்லுவான், நீ செய்த அமல்கள் நான், நீ செய்த தீய அமல்கள் நான், இன்று நான் தான் உனக்கு துணையாக அனுப்பப்பட்டுள்ளேன், உன்னோடு நான் தான் இருக்க போகிறேன் என்று அந்த தீய அமல்களாக இருந்த அந்த அமல்களை எல்லாம் ஒரு மனிதனாக அவன் மீது சாட்டப்படும். அப்போது அவன் அலறுவான், இப்படிப்பட்ட ஒரு மனிதனோடு நான் இருக்க வேண்டுமா, அவ்வளவு துர்பாக்கியவனாக ஆகிவிட்டேன் என்று புலம்புவான். அதே போல நல்ல சாலிகான மனிதனாக இருந்தால் அவனுடைய கபருக்கு ஒரு ஒளிமிக்க பிரகாசமான தோற்றத்தோடு ஒரு மனிதர் வருவார், நறுமணத்தோடு வருவார். யார் நீ என்று கேட்கப்படும். அந்த கபரில் இருக்கக்கூடிய மனிதர் கேட்பார். அப்போது வந்தவர் சொல்லுவார், நீங்கள் செய்த சாலிகான அமல்களை இன்று உங்களோடு தங்க வைப்பதற்காக ஒரு மனிதனாக என்னை அனுப்பியிருக்கிறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். அப்போது அந்த கபரில் இருக்கக்கூடிய மனிதர் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழ்வார். நாம் எப்படிப்பட்ட நிலையில் அந்த கபரில் தங்க போகிறோம், நமக்கு உதவியாளர்களாக யாரை தேர்ந்தெடுக்க போகிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கனவில் சில காட்சிகள், கோர காட்சிகள் காட்டப்பட்டது. ஒவ்வொரு நாளும் ஃபஜர் தொழுகை முடிந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களிடம் கேட்பார்கள், இன்று நீங்கள் கண்ட கனவு என்ன என்று கேட்பார்கள். அப்படி கேட்டுவிட்டு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ட கனவையும் சொல்லுவார்கள். அப்படி ஒரு முறை கூறினார்கள், கனவில் எனக்கு காட்டப்பட்டது சில காட்சிகள், மண்ணறையினுடைய வேதனைகள் காட்டப்பட்டது. இரண்டு வானவர்கள் என்னை அழைத்து சென்றார்கள். நாங்கள் சென்று கொண்டே இருந்தோம். ஒரு இடத்தை அடைந்தோம். அங்கு ஒரு மனிதர் வானத்தை பார்த்த மாதிரியாக படுத்துக் கொண்டிருந்தார். அப்படி படுத்திருந்த மனிதரிடம் ஒரு வானவர் பெரும் பாறாங்கல்லை தூக்கி கொண்டு வந்தார். பாறாங்கல்லை கொண்டு வந்த அந்த வானவர் அந்த மனிதனுடைய மண்டையில் தூக்கி அடித்தார். அந்த அவனுடைய தலையானது அப்படியே நசுங்கி அந்த கல் அவனுடைய தலையிலிருந்து உருண்டு கீழே விழுந்தது. பிறகு அந்த வானவர் மீண்டும் அந்த கல்லை சுமந்து கொண்டு வரும்போது அவனுடைய தலை சரியாக ஆனது. மீண்டும் அவனுடைய தலை மீது போடப்பட்டது. மீண்டும் அவனுடைய தலை நசுங்கியது. அவன் அலறினான். இப்படி தொடர்ந்து அந்த மனிதனுக்கு வேதனை கொடுக்கப்பட்டு கொண்டே இருந்தது. நான் என்னுடன் வந்த வானவர்களிடம் கேட்டேன், இந்த மனிதன் யார்? எதற்காக இவ்வானவர்கள் இந்த மனிதனை இப்படி தலையில் பெரும் பெரும் பாறாங்கற்களை போட்டு கொடுமைப்படுத்துவதற்குண்டான காரணம் என்ன என்று கேட்டார்கள். அப்போது அந்த வானவர்கள் கூறினார்கள், இவன் மீது தொழுகை ஏவப்பட்டது, இவன் தொழாமல் இருந்தான்.
தொழுகை ஏவப்பட்டு இருந்தும் தொழாத முஸ்லிம்களுக்கு இப்படிப்பட்ட கபர் வேதனை காத்துக் கொண்டிருக்கிறது. அவர்களுடைய தலை மீது பாறாங்கற்கள் போடப்படும், அவருடைய தலைகள் நசுக்கப்படும், மீண்டும் அவர்களுக்கு தன்னிலை கொடுக்கப்பட்டு மீண்டும் வேதனை செய்யப்படும். இது மறுமை நாளில் எழுப்பக்கூடிய அந்த நாள் வரும் வரை இப்படி தொடர்ந்து வேதனை செய்யப்படுவார்கள் என்று கூறப்பட்டது. பிறகு சிறிது தூரம் சென்று கொண்டிருந்தார்கள். அங்கு ஒரு மனிதர் படுக்க வைக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய வலது பக்கமாக ஒரு வானவர் நிற்கிறார். வலது பக்கம் அவர் நிற்கக்கூடிய அந்த வானவரை ஒரு கையில் இருக்கக்கூடிய ஒரு கத்தரிக்கோலை எடுத்துக்கொண்டு அவனுடைய உதடுகளிலிருந்து வெட்ட ஆரம்பிக்கிறார். உதடுகள் வெட்டப்படுகிறது, பிறகு மூக்கு வெட்டப்படுகிறது, பிறகு காது வெட்டப்படுகிறது. வலது பக்கம் வெட்டி முடித்த பிறகு இடது பக்கம் வருகிறார் அந்த வானவர். இடது பக்கம் இருக்கக்கூடிய உதடுகள் வெட்டப்படுகிறது, காதுகள் வெட்டப்படுகிறது, மூக்குகள் வெட்டப்படுகிறது. அதற்குள் வலது பக்கம் சரியாகி விடுகிறது. மீண்டும் அந்த வானவர் வலது பக்கம் வருகிறார். இப்படி திரும்ப திரும்ப அவருடைய முகத்தில் ரத்தம் வடிய வடிய இப்படி சித்திரவதை செய்யப்படுகிறார். அவனுடைய அலறலும் கூப்பாட்டை பார்த்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், இந்த மனிதன் இப்படி கொடூரமாக தண்டிக்கப்படுவதற்கு காரணம் என்ன என்று கேட்கப்பட்டது. அப்போது அந்த வானவர்கள் கூறினார்கள், தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பொய் சொல்லி திரிந்தான் இவன். பொய்யை சர்வ சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மனிதர்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், அல்லாஹ்வை பயப்பட வேண்டும். கபரிலும் வேதனை இருக்கிறது, மறுமையிலும் அவர்களுக்கு கொடிய வேதனை இருக்கிறது. அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். பொய் சொல்லக்கூடியவர்கள் பொய் சொல்வதை விட்டுவிட வேண்டும். அதே போல தொழுகையை விட்டுவிட்டு அல்லாஹ்வை மறந்தவர்கள் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்துக்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கை ஒன்று நமக்கு சொர்க்க வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அதில் தவறிவிட்டால் அது நரக வாழ்க்கையாக, நரக படுகொலியாக மாறிவிடக் கூடாது. அதிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். மீண்டும் அந்த வானவர்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு இரத்த ஆறை காண்கிறார்கள். அந்த இரத்த ஆற்றில் ஒரு மனிதன் நீந்தி கொண்டிருக்கிறான். அவன் அந்த கரையை கடந்து விடுவதற்காக கரையோரமாக நீந்தி வருகிறான். அந்த கரையோரத்தில் ஒரு வானவர் நிற்கிறார். அவர் கையில் ஒரு கல் இருக்கிறது. அந்த மனிதர் கரையை நோக்கி வரும்போது அவனுடைய வாயில் அந்த கல்லை தூக்கி வீசுகிறார். அவன் அந்த வேதனை தாங்க முடியாமல் மீண்டும் அந்த ரத்த ஆற்றில் நீந்து கொண்டு மறுகரைக்கு வருகிறான். அங்கு ஒரு வானவர் நின்று கொண்டிருக்கிறார். அவன் கரையை நெருங்கும் போது அவரும் ஒரு கல்லை தூக்கி வீசுகிறார். பிறகு அவனுடைய மண்டை உடைக்கப்படுகிறது. இரத்த வெள்ளத்தில் மீண்டும் நீந்துகிறான். இப்படி அந்த கரைக்கு வர முடியாமல் இந்த கரைக்கு வர முடியாமல் அவன் இரத்த ஆற்றில் நீந்தி கொண்டு வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான்.
இவன் ஏன் இப்படி கொடுமைப்படுத்தக்கூடிய நிலைக்கு ஆளானான் என்று கேட்கப்பட்ட போது அங்கு இருந்த அந்த வானவர்கள் கூறினார்கள், இவன் வட்டி வாங்கி உண்டவன். இன்று வட்டி வாங்குவதும் வட்டி கொடுப்பதும் சர்வ சாதாரணமாக ஆகிவிட்ட ஒன்றாகிவிட்டது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வட்டி என்ற பெரும்பாவத்திலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்டவர்களுக்காக அந்த கபர் வேதனை காத்துக் கொண்டிருக்கிறது. மீண்டும் அந்த வானவர்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணம் செய்கிறார்கள். அப்படி பயணம் செய்யும் போது ஓரிடத்தை அடைகிறார்கள். அங்கு ஒரு குடம் போன்ற வடிவத்தில் ஒரு பெரும் கிணற்றை பார்க்கிறார்கள். அந்த கிணற்றுக்கு உள்ளே நெருப்பு பற்றி கொண்டு எரிகிறது. அது ஒரு நெருப்பு கிணறாகவே இருக்கிறது. அந்த நெருப்பு கிணற்றுக்குள் ஆண்களும் பெண்களும் நிர்வாணமாக அந்த நெருப்பில் எரிந்து கொண்டிருக்கிறார்கள். அலறுகிறார்கள், கத்துகிறார்கள், கூப்பாடு போடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், இந்த படுகுழியில், இந்த நெருப்பு குழியில் இப்படி சித்திரவதை செய்யப்பட்டு வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆண்களும் பெண்களும் யார் என்று கேட்கப்பட்டது. இவர்கள் தான் விபச்சாரம் செய்தவர்கள் என்று கூறப்பட்டது. இன்று அடுத்தவன் பொண்டாட்டியோட ஓடுறது, கள்ளத்தனமாக தொடர்புகளை வைத்துக் கொண்டு திரிவது, இப்படி பல விதமான தீமையான மானக்கேடான செயல்கள் பரவி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உண்மையான மூமின்கள் தங்களுடைய கற்புகளை பேணிக் கொள்ள வேண்டும். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இந்த கற்பு விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்படி கற்பை பாதுகாத்துக் கொண்ட ஆண்களுக்கும் பெண்களும் தான் சொர்க்கத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் இருக்க அவர்கள் தகுதியானவர்களாக இருப்பார்கள். அப்படி இல்லாமல் விபச்சாரத்தில் வீழ்ந்துவிட்ட ஆண்களும் பெண்களும் கபரிலும் வேதனை செய்யப்படுவார்கள், மறுமையிலும் அல்லாஹ்விடத்தில் வேதனை செய்யப்படுவார்கள், அந்த நரக படுகொலியில் அங்கும் வேதனை செய்யப்படுவார்கள். ஆகவே இப்படிப்பட்ட பாவங்களிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டப்பட்ட இந்த காட்சிகள் அனைத்துமே கபரில் கொடுக்கப்படக்கூடிய வேதனையின் காட்சிகள். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை கழுதையில் ஏறி வாகனத்தில், அந்த வாகனத்தில் வந்து கொண்டிருக்கும் போது அந்த கழுதை ஒரு இடத்திற்கு வந்தவுடன் அப்படியே இடறியது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள் தன்னோடு இருந்த தோழர்களை பார்த்து, இங்கு யாராவது அடக்கப்பட்டிருக்கிறார்களா? இந்த இடத்தில் ஏதாவது மனிதர்கள் அடக்கப்பட்டிருக்கிறார்களா என்று கேட்கப்பட்ட போது அங்குள்ள தோழர்கள் கூறினார்கள், இங்கு யூதர்கள் அடக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இவர்கள் இரண்டு பேர்களும் இவர்கள் செய்த குற்றத்திற்காக தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது இந்த கபரில் இவர்கள் தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அவர்கள் என்ன பாவம் செய்தார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதில் ஒருவர் சிறுநீர் கழிக்கும் போது தன்னை மறைத்துக் கொள்ளவில்லை, சிறுநீர் கழித்துவிட்டு அவர் தன்னை சுத்தப்படுத்திக் கொள்ளவில்லை. இந்த ஒரு காரணத்திற்காக அவர் கபரில் வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இன்னொரு மனிதர் தன்னுடைய வாழ்நாளெல்லாம் புறம் பேசிய தன்னுடைய காலத்தை ஓட்டிக் கொண்டிருந்தார், அதனால் அவர் வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்று கூறிவிட்டு பேரித்த மட்டை, ஈர மட்டை இரண்டை ஒன்றை ஒடித்து அதை இரண்டாக பிளந்து அந்த கபர்களின் மீது நட்டி வைத்துவிட்டு, இது காயும் வரை இவர்களுக்கு வேதனை குறைக்கப்படும், இது காய்ந்து சரிந்து விட்டால் மீண்டும் இவர்களுக்கு வேதனை அதிகப்படுத்தப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்படி அந்த கபரில் வைத்து இன்னென்ன விஷயங்களுக்காக இப்படி இப்படி எல்லாம் தண்டனைகள் வழங்கப்படுகிறது என்பதை நாம் ஹதீஸ்களில் இருந்து பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, தற்கொலை செய்வது தடுக்கப்பட்டுள்ளது. யார் தற்கொலை செய்கிறார்களோ, விஷம் குடித்து தற்கொலை செய்பவர்கள் கபரில் அந்த விஷத்தை மீண்டும் மீண்டும் கொடுக்கப்பட்டு வேதனை செய்யப்படுவார்கள். மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்தவர்கள், மலையின் மீது நின்று குதித்து தற்கொலை செய்தவர்கள், அதே போன்று அந்த கபரில் அவர்கள் உயரமான இடத்திலிருந்து மீண்டும் மீண்டும் குதித்து குதித்து அவர்கள் தன்னைத்தானே மாய்த்துக் கொள்ளக்கூடிய நிலையில் வேதனை செய்யப்படுவார்கள். ஆகவே இந்த கபர் வேதனைகளுக்கு நாம் பயப்பட வேண்டும். கபர்களை பார்த்தால் நமக்கு அச்சம் வர வேண்டும். நம்முடைய உள்ளத்தை அது பக்குவப்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். நம்முடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் சீராக்கக்கூடியதாக அது இருக்க வேண்டும். அல்லாஹ்வை பற்றிய அச்சத்தை நமக்கு கொண்டு வர வேண்டும். இந்த மண்ணறையானது எனக்கு நிம்மதி தரக்கூடிய மண்ணறையாக இருக்க வேண்டும், எனக்கு அமைதி தரக்கூடிய மண்ணறையாக இருக்க வேண்டும். எனக்கு இந்த மண்ணறையின் மூலமாக அல்லாஹ்வுடைய அருளும் அவனுடைய கிருபையும் இந்த மண்ணறையில் எனக்கு இறங்க வேண்டும். இந்த மண்ணறையானது எனக்கு சொர்க்கத்தை அழைத்து செல்லக்கூடிய இடமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதரும் அந்த கபர்களில் வைக்கப்பட்ட நாளில் இருந்து காலையிலும் மாலையிலும் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட அந்த நரகத்துடைய இடத்தை அவர்களுக்கு காட்டப்படக்கூடியதாக இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. காலையிலும் மாலையிலும் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட அந்த நரகத்தினுடைய இடம் அவர்களுக்கு காட்டப்படும். அதே போல அவர்கள் சொர்க்கவாசியாக இருந்தால் அவர்களுக்கு காலையிலும் மாலையிலும் அந்த சொர்க்கத்தில் அவர்கள் எந்த இடத்தில் தங்க போகிறார்கள் என்பது காட்டப்படும். இப்படிப்பட்ட ஒரு பெரும்பற்ற பாக்கியத்தை, அந்த சொர்க்க இன்பத்தை கபரிலிருந்தே அனுபவித்து மறுமையிலும் அனுபவிக்க தயாராக இருக்கக்கூடிய கூட்டமாக நம்மை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த நாள் வெகு தூரம் அல்ல. இன்று நாம் சிரித்துக் கொண்டு மகிழ்ச்சியோடு இருப்போம். நாளை காலையில் அல்லது இன்று இரவே நாம் அந்த கபரை சந்திக்கக்கூடியவர்களாக கூட இருக்கலாம். இந்த உலக வாழ்க்கை என்பது மிகவும் அற்பமான ஒரு சொற்பமான ஒரு இன்பமே தவிர வேறில்லை. அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய வானவர்கள் அவர்களுடைய அந்த நேரம், மனிதர்களுடைய நேரம், விதிக்கப்பட்ட நேரம் அவர்களிடம் கூறப்பட்டு விட்டால் உடனே நம்முடைய ரூஹுகளை கைப்பற்றி கொண்டு சென்று விடுவார்கள். அதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அல்லாஹ்விடம் அதிகம் அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். இரண்டாவது, அல்லாஹ்வுக்கு அதிக அதிகமாக சஜிதா செய்ய வேண்டும். மூன்றாவது, குர்ஆனை படித்து அதை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதே போல நாம் எதை கற்றுக்கொண்டோமோ, எதை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கிறோமோ அந்த நன்மையான விஷயங்களை பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். அதே போல அல்லாஹ்விடத்தில் எப்போதும் நல்லெண்ணம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அதே போல நம்முடைய மரணம் வரும் வரையிலும் அல்லாஹ்வுடைய திருப்தியை எதிர்பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்விலும் மரணத்திலும் உன்னுடைய திருப்தியை அடையக்கூடிய பாக்கியத்தை கொடு. எங்களுடைய ஒவ்வொரு காரியங்களிலும் நல்ல முடிவை ஏற்படுத்தி கொடு. எங்களுடைய இறுதி முடிவையும் சிறந்த முடிவாக ஆக்கித்தா என்று அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு மனிதன் வாழும்போது சிறந்த மனிதனாக, நல்லவனாக, மனிதர்கள் பாராட்டக்கூடிய மனிதனாக வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அவன் மரணம் வரும்போது, மரணம் வருவதற்கு சிறிது நேரத்திற்கு முன்பு அவன் நரகவாசியாக மாறிவிடக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல ஒரு மனிதன் தீய செயல்களை செய்து கொண்டே இருப்பான். அவனுடைய மரணத்துக்கு நெருக்கமான நேரம் வந்துவிடும் போது அவன் அல்லாஹ்வுக்கு பிடித்த ஒரு காரியத்தை செய்து அவன் சொர்க்கவாசியாக மாறிவிடுவான். ஆகவே முடிவுகளை பொறுத்துதான் அங்கு தீர்ப்புகள் வைக்கப்படும். ஆகவே நல்ல முடிவை அல்லாஹ்விடம் எதிர்பார்ப்போம், நல்ல முடிவை ஆதரவு வைப்போம். மன்னரின் வேதனை விட்டு பாதுகாப்பு தேடுவோம், மரண வேதனை விட்டு பாதுகாப்பு தேடுவோம், நரக வேதனை விட்டு பாதுகாப்பு தேடுவோம். அந்த சொர்க்கத்தை ஆதரவு வைப்போம், அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை ஆதரவு வைப்போம். நபிமார்களோடு உண்மையாளர்களோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சேர்த்து அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.